துலா லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஏப்ரல் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் கோண ராசியில் அமர்ந்து ஐந்து கூடிய சனி பகவானால் பார்க்கப்படுகிற நிலையில் உடல் ஆரோக்கியம், தேக சுகம் பெறுவதோடு அஷ்டமாதிபதியாக வந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு உடைய புதனோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் தன் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள், தேவையற்ற வாக்குவாதங்கள், அதனால் மன சங்கடம் ஏற்படுவதற்கும் இந்த காலம் காரணமாக அமையும். அடுத்ததாக லக்ன யோகாதிபதியான சனி பகவான் லக்ன அஷ்டமாதிபதி நட்சத்திர சாரத்தை பெற்று கேது பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் அதிசாரமாக சென்ற குருவோடும் சேர்ந்து இருப்பதால் மனதில் தேவையில்லாத அச்சம், ஒரு பயம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சகோதர வழி உறவுகளால் மன சங்கடத்தை கூட ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக பாக்கியாதிபதியாக வந்த புத பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற நிலையில் சனி பகவானால் பார்க்கப்படக்கூடிய அமைப்பு குலதெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்தி குலதெய்வ வழிபாடு செய்கிற பொழுது மன சஞ்சலம், மன கலக்கம் நீங்கி மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் லக்னாதிபதி சுக்கிர பகவான் புத பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் நாளுக்குடைய சனி பகவான் சுக்கிரன் சாரத்தை பெற்று மூன்றாம் இடத்திலே மறைந்து இருப்பது மாணவ மாணவிகளுக்கு சில நேரங்களில் தெளிவு இல்லாத மனநிலையை உருவாக்கும், சோம்பல் தன்மை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு லக்னாதிபதி உச்சம் பெற்ற நிலையில் மனதிற்கு தைரியத்தை ஏற்படுத்துவதோடு படிப்பில் முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாகவும் அமையும். அடுத்ததாக லக்னத்திற்கு தனாதிபதியாகவும் ஏழு குடைவராகவும் வந்த செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய நிலையில் செவ்வாய் குடும்பஸ்தானத்தையும் தைரிய ஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு கணவன் மனைவி வகையில் ஒரு சுமூகமான நட்புறவு நிலவுவதற்கும் இந்த காலம் கை கொடுக்கும். அதே நேரத்தில் மனைவி வகையிலோ அல்லது கணவன் வகையிலோ எதிர்பாராத நிலையில் தன வரவை கூட ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை பத்துக்குடிய சந்திர பகவான் மாத ஆரம்ப நாள் அன்று பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் தொழில் காரகரான சனி பகவான் அஷ்டமாதிபதி நட்சத்திர சாரத்தை பெற்று மூன்றாம் இடத்தில் அமர்கிற பொழுது தினம் அழியக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் மனதிற்கு ஏற்றவாறு தொழில் நடப்பதற்கும் தேவைக்கு ஏற்ற வருவாய் வந்தாலும் கூட செலவு செய்கிற சூழ்நிலையை தான் உண்டாக்கக்கூடும். அடுத்ததாக அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் தொழிலை பொறுத்தவரை நன்றாக நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிலருக்கு தன் கீழ் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களால் அவ்வப்பொழுது தொல்லைகள் ஏற்படுத்திக் கொண்டு தான் இருக்கும். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சம் பெறுகிற காலமும், ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலமும் எதிர்பாராத நிலையில் ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் அல்லது தொழிலில் கூட இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக கூட்டு தொழிலை பொறுத்தவரை ஏழு கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்திலே மறைந்து அதிசாரமாக தனுசு ராசிக்கு வந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும், தொழில் காரகரான சனி பகவான் அஷ்டமாதி நட்சத்திர சாரத்தை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் கூட்டாளிகளிடத்தில் இணக்கமான போக்கும் தேவைக்கேற்ற வருவாயும் ஒரு சிலருக்கு தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி தொழில் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உருவாக்கக்கூடும். அதே நேரத்தில் ஒரு சில நேரங்களில் கூட்டாளிகளிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கும் கூட இந்த அமைப்பு காரணமாகவே அமையும். அடுத்ததாக ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்கரம் பெறுகிற நிலையில் மனதில் ஏற்படக்கூடிய அச்சம், பயம் இவைகள் விலகுவதோடு கூட்டு தொழிலில் கூட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தொழில் நன்றாக நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அடுத்ததாக துலா லக்னத்திற்கு கெடுதி செய்யக்கூடிய கிரகமான குரு பகவான் அதிசாரமாக சென்று தனுசு ராசியில் ஆட்சி பெற்ற நிலையில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு எதிரிகள், எதிர்ப்பாளர்கள் என்ற வகையில் எந்த விதமான பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்படாத மாதமாகவே அமையும். அதே நேரத்தில் ஆறுக்குடைய குரு பகவான் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் வக்கரம் அடைந்த நிலையில் எதிர்ப்பாளர்கள் என்ற வகையில் நன்மை ஏற்படுவதற்கும் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு காரணமாக அமையும். அடுத்ததாக லாபாதிபதியாக வந்த சூரிய பகவான் பாதகாதிபதியாகவும் வந்து லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிற அந்த காலம் மனதிற்கு தைரியத்தையும் எதிர்பாராத நிலையில் எதிர்ப்பாளர்கள் மூலமாக எந்த வகையிலேயாவது நன்மையும் ஏற்படுத்தக்கூடும். சில நேரங்களில் மனசோம்பல் ஏற்படும் போது எல்லாம் இந்த அமைப்பு மனதிற்கு ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்தும் காலமாகவே அமையும். அடுத்ததாக ஆறு கூடிய குருசாரத்தை பெற்ற ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத நிலையில் கூட பூர்வீக சொத்து வகையில் பாக பிரிவினை செய்து கொள்வதோ அதன் மூலம் வரக்கூடிய பொருள் வரவோ அல்லது தனவரவோ ஏற்படுத்தும் காலமாக இருப்பதால் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் குரு பகவான் வக்கரம் பெறுகிற நிலையில் துலா லக்னக்காரராகிய உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாகவே அமையக்கூடும். இறை வழிபாடாக ஈஸ்வர பகவானை வழிபட்டு வருவதாலும் குலதெய்வ வழிபாடு செய்வதாலும் உங்களுக்கு ஏற்றமான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.